Praise the Lord. வாழ்வை வளமாக்கும் தேவ வார்த்தை ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் நாற்பதாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனம். சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பலன் கொடுத்து சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறார். ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய தேவன் தம்முடைய பிள்ளைகளுக்கு அவர் பலனாக இருக்கிறார், பலனை கொடுக்கிறார். பலன் மாத்திரமல்ல, அவர்களுக்கு சத்துவத்தையும் அவர்களுக்கு அருளி செய்கிறார். யாத்ராகமத்தின் புஸ்தகம் பதினைந்தாம் அதிகாரம் இரண்டாம் வசனம் சொல்கிறது, கர்த்தர் என் பலனும் என் கீதமுமானவர், அவர் எனக்கு ரட்சிப்புமானவர், அவரே என் தேவன், அவருக்கு வாசஸ்தலத்தை ஆயத்தம் பண்ணுவேன், அவரே என் தகப்பனுடைய தேவன், அவரை உயர்த்துவேன் என்று யாத்ராகமத்திலே நாம் வாசிக்கிறோம். சங்கீதம் பதினெட்டு ஒன்றிலே, சஞ்சலத்தால் என் ஆத்துமா கரைந்து போகிறது, உமது வசனத்தின்படி என்னை எடுத்து நிறுத்தும் என்று சங்கீதக்காரன் நூத்தி பத்தொன்பது இருபத்தி எட்டிலே அருமையாய் சொல்லுகிறான். இந்த நாளிலும் தேவ பிள்ளைகளே, நம்முடைய வாழ்விலும் கூட பலனற்ற வேளையிலே, சத்துவமில்லாத நேரங்களிலே நாம் சோர்ந்து போய் காணப்படலாம். என்னுடைய சரீரத்திலே மாம்ச ரீதியாக சரீரத்திலே பலன் இல்லாமல் என்ன செய்ய வேண்டும் என்ற ஒரு சோர்ந்து போன ஒரு நிலையிலே நாம் நம்முடைய வாழ்க்கையை, நம்முடைய சரீரத்தை கடத்தி கொண்டிருக்கலாம். ஆனால் தேவன் அதை பார்த்து அவருடைய பலனை நமக்கு தந்தருளுகிறவராய் இருக்கிறார். அநேக நேரங்களிலே நம்முடைய மனசும் மாம்சமும் விரும்பினவைகள் நம்முடைய வாழ்விலே நிறைவேறாத போது நாம் எதை நினைக்கிறோம் என்று சொன்னால், ஏன் என்னுடைய வாழ்க்கையிலே இந்த காரியம் நடக்கவில்லை, ஏன் என்னுடைய வாழ்க்கையிலே ஒரு மேன்மை இல்லை என்று சொல்லி நாம் புலம்புவோம். ஆனால் வேதாகமத்திலே சிலர் தங்களுடைய வாழ்விலே சில காரியங்கள் பலனற்ற ஒரு சூழ்நிலையிலே அவர்கள் கர்த்தரை நோக்கி அவர்கள் பாட, அவரை மகிமைப்படுத்த, அவருடைய நாமத்தின் மகிமையை எண்ணுவதற்கு அவர்களால் முடிந்த வரை தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்தின பொழுது தேவன் அவர்களுக்கு பலன் கொடுத்தார் என்று நாம் வாசித்தோம். எங்கே வாசித்தோம்? அவர் சோர்ந்து போகிறவனுக்கு பலனையும் சத்துவம் இல்லாதவர்களுக்கு சத்துவத்தையும் அருளி செய்கிற தேவன் என்று சொல்லி நாம் பார்த்தோம் அல்லவா? ஆம், நம்முடைய தேவன் நம்முடைய குறைவுகளிலே, நம்முடைய பலவீனங்களிலே, நம்முடைய பலனற்ற சூழ்நிலைகளிலேயே அவர் நமக்கு உதவி செய்கிறவராய் இருக்கிறார்.
அப்படியாக நம்முடைய வாழ்க்கையிலே அவருடைய உதவிகளை ஒவ்வொரு நாளும் பெற்றுக்கொள்ள வேண்டும். ஆவிக்குரிய வாழ்க்கை என்பது சாதாரணமான ஒரு காரியம் அல்ல. பலவிதமான இடையூறுகள், இன்னல்கள், போராட்டங்கள் இவைகளெல்லாம் நம்மை சூழ்ந்து கொண்டே வரும். ஆனால் இவைகளை நாம் கிறிஸ்து இயேசுவின் மூலியமாக மேற்கொள்வதுதான் அது ஒரு பெரிய ரகசியமாய் இருக்கிறது. கிறிஸ்துவை அண்டிய ஒரு மனுஷன் கிறிஸ்துவனுடைய விசுவாசத்தை விட்டு அவன் ஒரு நாளும் விலகிச் செல்ல முடியாது. தன்னுடைய சரீரமே பலகீனமாக இருந்தாலும் அவன் சொல்லக்கூடிய பேசக்கூடிய வார்த்தை என்ன என்னவென்று சொன்னால், கிறிஸ்து எனக்கு ஜீவன், சாவு எனக்கு ஆதாயமே என்று அப்போஸ்தலனாகிய பவுல் சொன்னது போல கிறிஸ்துவனுடைய பலன் அவனுக்குள் ஊடுருகி இருப்பதனால் அவனுடைய வாழ்க்கையில பலனற்றவனாய் பலவீனமானவனாய் அவனால் பேச முடியாது. நிச்சயமாக தேவன் அவனுக்கு பலனையும் சத்துவத்தையும் அவருடைய அபிஷேகத்தையும் அவருடைய வல்லமையையும் அதிகம் அதிகமாய் அவர் தம்முடைய பிள்ளைகளுக்கு ஊற்றி இருக்கிறார். இந்த நாளிலே நாம் ஜெபிப்போம். கர்த்தாவே, சோர்ந்து போகிறவனுக்கு பலனையும் சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தையும் அருளி செய்கிறதான எங்கள் தேவன், இந்த நாளிலே யார் பலனற்று போயிருக்கிறார்களோ, மனுஷருடைய ஆண்டவரே வாய்ச்சொற்களாலே ஆண்டவரே ஸ்தோத்திரம், தங்களுடைய பொருளாதார வீழ்ச்சியிலே காணப்படுகிற ஒவ்வொருவருக்காகவும் நான் செபிக்கிறேன். கர்த்தர் நீர் உம்முடைய பிள்ளைகளுக்கு பலனை தாரும் ஆண்டவரே, சத்துவத்தை தாரும், உம்முடைய ஞானத்தை தாரும். மனுஷன் எவைகளை சம்பாதித்தாலும் ஞானத்தை சம்பாதிக்க வேண்டும் என்று உம்முடைய வேத வாக்கியம் சொல்லுகிறதல்லவா? ஆண்டவரே, என்னத்தை சம்பாதித்தாலும் ஞானத்தை சம்பாதித்துக்கொள், புத்தியை சம்பாதித்துக்கொள் என்று சொல்லப்பட்டிருக்கிறபடி இந்த நாளிலே ஆண்டவரே அநேக நேரங்களிலே ஞானமற்ற புத்தியற்ற வேளைகளிலே ஆண்டவரே எங்கள் சரீரம் பலவீனம் அடைந்து சத்துவமில்லாத ஒரு சூழ்நிலையாக இருக்கிறது. ஆனால் நீர் ஆண்டவரே உம்முடைய பலனையும் சத்துவத்தையும் இந்த நாளிலே எங்களுக்கு மறுபடியும் தந்து ஆண்டவரே ஸ்தோத்திரம் எங்களை ஓட வைக்கிறதற்காய் நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளை ஆசீர்வதியும், உம்முடைய கிருபை எங்களை சூழ்ந்து கொள்ளட்டும், வழி நடத்துவீராக. கிறிஸ்து இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.